கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எண்ணாகமம் 23வது அதிகாரம் 19ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுப்புத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? வார்த்தையை பாருங்க, ஆண்டவரை எப்படி ஒப்பிடுதாங்க பாருங்க. பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல. அப்ப மனுஷன் பொய் சொல்லுவான். மனம் மாற ஒரு மனுப்புத்திரன் அல்ல. மனுஷன் மனம் மாறுவான். இங்க ஒண்ணு சொல்லுவான், அங்க ஒண்ணு சொல்லுவான். சந்தர்ப்பங்களுக்கு தக்கபடி அவன் செயல்படுவான். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அப்படி அல்ல. சொன்னால் சொன்னதே, அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று வசனம் சொல்லுகிறது. பொய்யுரையாத தேவன். நம்முடைய வேதம் யாருக்கெல்லாம் ஆசீர்வாதம் உண்டுன்னு சொல்லுதோ அவங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, சொல்றதை செய்கிறவர். யாருக்கெல்லாம் சாபம் உண்டுன்னு சொல்லுகிறதோ அவங்களுக்கெல்லாம் சாபம் உண்டு, வசனம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு அருமையாக, இப்ப உதாரணமா துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார். நான் துன்மார்க்கனா வாழ்ந்துகிட்டு நான் நிம்மதியா வாழ்றேன்னு நான் சொல்வேனே என்றால் நான் பொய்யன். அப்போ என் வாழ்க்கையை நான் மாத்தினா மட்டும்தான் நிம்மதியான வாழ்க்கை எனக்கு உண்டு. காரணம், அவர் பொய் சொல்லுகிறவர் அல்ல, மனம் மாறுகிறவரும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருக்க மாட்டார். அப்ப ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை வாசிக்கும் பொழுதிலும் ஆண்டவர் உங்களோடு என்ன பேசுகிறார் என்பதை நீங்கள் கவனியுங்கள். இன்னைக்கு வேத வசனத்தை கவனிக்கிறாங்களோ கவனிக்கலையோ, கண்களை மூடிட்டு ஆண்டவரே என்கிட்ட பேசும், என்கிட்ட பேசும், என்கிட்ட பேசும், இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிற அறியாமையில் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். உடனேதான் பிசாசானவன் ஏதோ உன்னை ஒரு காட்சியை காண்பிக்கிறான், உடனே ஒரு தரிசனம் கிடைத்தது என்று சொல்லி பிதற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவர் அவருடைய வசனங்களின் மூலமாக நம்மோடு இடைபடுகிறவர். அந்த வசனத்திலே நீங்கள் உறுதிப்பட்டு கொண்டால் வசனத்தின்படி அவர் நம்மை நேர்த்தியாக நடத்துவார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, பொய்யுரையாத ஆண்டவர் எங்களுக்கு உண்டு என்கிற தைரியத்தோடு உம்மை சேவிக்கத்தக்கதான பலன் தந்து எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.